வா மாமே, வந்து கொஞ்சம் பெரட்டி அமுக்கி தூக்கி அமுக்கு மாமே. அடியில குத்து, மேல தூக்கு. அந்த மாதிரி, எந்த மாதிரி, இப்போ வேற மாதிரி.
ஐயோ,
இந்த பாட்டா? இந்த பாட்டு வேற மாதிரி பாட்டாச்சப்பா. இந்த பாட்டு பட்டி தொட்டி குட்டி சட்டி வரைக்கும் போய் அடிச்ச பாட்டுப்பா இது. இப்போ லைட்டா ஒரிஜினல்ல போடு மாமே.
ஜொர்த்தால ஏன் உருட்டாத, தொர்ட்டா தூக்கின்னு தொர்த்தாத, கர்த்தா கத்துன்னு மிரட்டாத, அப்புறம் படுத்துக்குவ ஜொர்த்தால. ஏ ஜொர்த்தால ஏன் உருட்டாத, தொர்ட்டா தூக்கின்னு தொர்த்தாத, கர்த்தா கத்துன்னு மிரட்டாத, அப்புறம் படுத்துக்குவ ஜொர்த்தால. நீ ஜோக்கர்னா ஸ்பேடியஸ், ஸ்தோத்திரனா காடியஸ், லோக்கல்னா பெரட்டி கிரட்டி ஆடனோட டான்ஸ். ஏ மாட்டிக்காத வந்து புஷ்ட் பறந்துடுவேன் பல்ச்சுன்னு பெஸ்ட் வீட்ல மவுசு உண்டா அஷ்டு குண்டானு ஃபர்ஸ்ட். ஜொர்த்தால ஏன் உருட்டாத, தொர்ட்டா தூக்கின்னு தொர்த்தாத, கர்த்தா கத்துன்னு மிரட்டாத, அப்புறம் படுத்துக்குவ ஜொர்த்தால. ஏ ஜொர்த்தால ஏன் உருட்டாத, தொர்ட்டா தூக்கின்னு தொர்த்தாத.
டேய், பாட்டு ஆஃப் பண்ணுறா, நீ என் பாட்டை போடுறா. தம்பி, ஒரு சின்ன கதை சொல்கிறேன்.
ஏ தூக்கு ராசா, ஏ அமுக்கு ராணி, ஏ தூக்கு ராசா, ஏ அமுக்கு ராணி, ஏ தூக்கு தூக்கு, ஏ அமுக்கு அமுக்கு, ஏ தூக்கு தூக்கு, ஏ அமுக்கு அமுக்கு, ஏ தூக்கு, ஏ அமுக்கு, ஏ தூக்கு, ஏ அமுக்கு. சின்ன ராசாத்தி அழகா முறுக்கு சுட்டாளா, என்ன பத்தலையா நேரா கடைக்கு போனாளா, என்ன வாங்குனதும் கையில காசு பத்தலையா, அவதான் என்னத்த செஞ்சா, அவதான் என்னத்த செஞ்சா.
மதுரா பழ பழக்குது, மல்லிகைப்பூ மணமணக்குது, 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 மல்லிகைப்பூ மணமணக்குது, மல்லிகைப்பூ, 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 மல்லி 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 மல்லி.
நான் யார் இறைவா, விடை தாயிறைவா, நான் யார் இறைவா, பதில் சொல்ல மண்ணில் வருவாயா? நான் யார் இறைவா, விடை தாயிறைவா, நான் யார் இறைவா, விடையாக எனக்குள் வருவாயா?
டேய், அந்த அண்ணன் தான்டா ஊர்லேயே பெரிய ரவுடியாம். அந்த அண்ணன் கூட போய் பேசுனா நம்மளும் பெரிய ரவுடியாயிடலாம்டா. இப்போ நீ வரியா வரலையா?
டேய் நான்லாம் வந்து வரலடா. அம்மா அப்பாலாம் பேச வேண்டாங்கடா.
டேய் வாடா, போய் அந்த அண்ணன் கூட பேசலாம்.
சரி வாடா போவோம்.
என்னடா தம்பிங்களா, என்னைய தேடி வந்துக்கிறீங்க? சரியில்லையே, நீங்கள் என்னைய தேடி வந்துக்கிறீங்கன்னா ஏதோ ராங்காக இருக்குது. என்னடா தம்பிங்களா வேணும்?
அண்ணே, நானும் உன்ன மாதிரி ஆகணுண்ணே.
நீ என்னைய மாதிரி ஆகணும்னா நான் சொல்கிறத செய்யணும். செய்யலைன்னா அதுக்கப்புறமா நீங்கள் எங்கள் குரூப்பில் சேரவே முடியாது. எங்கள் குரூப்புக்குன்னு சில ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. ஓகேவா?
ஓகே.
சரி, போயிட்டு வாங்க.
வாங்கடா லாலாம்.
வர முடியாதுடா.
டேய் இவங்கெல்லாம் வந்து என்னமோன்னு தப்பு பண்ணுறாங்கடா, நம்ம தான்டா கண்டுபிடிக்கணும்.
ஹலோ,
என்னடா தம்பி, ஒரு வேலை இருக்குது, சரியா?
சொல்லுங்க.
ஒரு இடத்துல போயிட்டு ஒன்றை திருடணுமே, ஒரு நகையை திருடணும்.
ஆனால் அது பாஸ்.
ஓ, அப்போ நீ செய்ய மாட்ட. சரி சரி.
செய்கிறேன் செய்கிறேன், நான் செய்கிறேன்.
என்னடா, நான் சொன்ன வேலையை செஞ்சிட்டியா?
ஆ.
ம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸை கொஞ்சம் கவனிக்கணுமே.
சரிடா, எந்திரா, விளையாட போகலாம் வாடா டேய்.
ஒருத்தன் வாளாவான், மத்தொருத்த போர் செய்வான். ஒருத்தன் கர்ஜன, ஒருத்தன் கல்லண, இரட்ட பிரளயமே. ஆனை ஒருத்த சேனை ஒருத்த இணைஞ்சு வளம் வரும் கழகமே. இழுக்கும் மூச்சிலும் இருவர் பேச்சிலும் நட்பு வாசமே. நூறாண்டு வாழணுமே.
முடிஞ்சா
முடிஞ்சா புடிச்சுக்கலாம் விடு.
சூப்பர்டா சனா.
புடிச்சுக்கலாம், புடிச்சுக்கலாம்,
நீ முடிஞ்சா பொச்சிக்கடா.
புடிச்சுக்க, புடிச்சுக்கடா டேய், புடிச்சுக்கடா டேய், புடிச்சுக்கடா.
முடிஞ்சா வா வா.
வா வா வா, நான் தான் நிக்கிறேன்டா, வா அப்படி.
டே, நெஞ்சு வலிக்குதுடா.
டேய், என்னடா ஆச்சு டேய்? என்னடா ஆச்சு டேய்? டேய், என்னடா ஆச்சு டேய்?
அரக்கர்கள் வானில் இருந்து இறங்குவதில்லை. மனிதன் தான் தீமை செய்து அரக்கனாகிறான். இதயத்தில் தர்மம் என்றும் உறங்குவதில்லை. இதை உணர்பவன் தானே மீண்டும் மனிதன் ஆகிறான். இங்கு எதை தேடி வந்தோம் என்று, எதுவாக ஆனோம் என்று அறியாதவன் மிருகமாகிறான். நான் யார்?
டே, நாங்கள் அந்த அண்ணன்கிட்ட போகணும்டா. அந்த அண்ணன் நாங்கள் கெட்டவனாக்கு என்னமோ கொடுத்தாருடா, சாப்பிட்டனால தான்டா.
விடை தாயிறைவா, நான் யார் இறைவா? விடையாக எனக்குள் வருவாயா?